வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு மத்திய அரசாங்கம் வழங்கியிருக்கிறது. அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கும் பொதுவாக யாருக்கு வழங்குவார்கள் என்று நாம் ஒரு ஆய்வு செய்து பார்த்தோமானால், அது அதிகம் அச்சுறுத்தல் இருப்பவர்கள், பாதுகாப்பு அச்சுறுத்தல், உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பவர்கள், அவர்களுக்கு தான் இதை வழங்குவார்கள். யார் இதை தீர்மானிப்பது என்றால் உளவு பிரிவினுடைய அறிக்கையை வைத்து. சரி, அப்படி நடிகர் விஜய்க்கு யார் அச்சுறுத்தல் விடுத்திருப்பார்கள், அல்லது ஒரு அச்சுறுத்தல் கடிதமோ மெயிலோ இதை மாதிரி யார் செய்திருப்பார்கள் என்று நம்மளுடைய யூகம் அண்ட் ஆய்வு, ஸ்பெகுலேட்டிவாக யோசிச்சு பார்க்குறோம், ப்ளஸ் ஒரு ஆய்வு செய்து பார்க்குறோம். இப்படி இருந்திருக்குமோ, இப்படி அவங்க இது பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு ஆய்வு செய்து பார்க்குறோம். ரைட்டா? அதில் முதலில் நாம் ஆய்வு செய்வது அவர் திரைப்படத்துறையிலிருந்து வந்தவர். ஏன் திரைப்படத்துறையில் வந்தவரை ஆய்வு செய்கிறோம் என்றால், ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் காலத்திற்கு பிறகு, எம்.எஸ். விஸ்வநாதன், ராமமூர்த்தி அவர் காலத்துக்கு பிறகு சங்கர் கணேஷ் என்று சங்கர் கணேசுடைய இணை ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருந்தது இசையில். அவரில் சங்கர் கணேசில் சங்கருக்கு ஒரு பார்சல் வருகிறது ரேடியோவில், ரேடியோ வடிவத்தில். ரேடியோவை பிரித்து பார்க்குறார், ஆன் பண்ணுறாரு, வெடிக்குது. அவருடைய விரல்களை துண்டிக்கப்பட்டு இன்றளவும் ஒரு காயப்பட்டிருக்கிறார். ஏனென்றால் அவர் இசை என்பது அவருடைய கை விரல்களால் உருவாவது என்பதை அறிந்து யாரோ செய்தார்கள். யார் செய்தார்கள் அதுக்கு பிறகு கண்டுபிடிச்சாங்களா, அது என்னவாங்கிறதெல்லாம் வேறு. கை விரல்களை துண்டிக்கும் அளவுக்கு ஒருத்தர் கொடூரம் வந்த காரணம் பாதுகாப்பின்மை. அவர் இசையமைப்பாளர் என்பதால் விரல்களை துண்டித்தார்கள். சரி, இப்போ அது மாதிரி நடிகர் அது யார் செஞ்சுருப்பாங்க? சங்கர் கணேஷ் நல்லா இசையமைக்கிறாரு, அவருடைய இசையில் வர்ற பாடல்கள்லாம் பிரபலமாகுதுங்கன்றனால செஞ்சுருப்பாங்க. ஆனால் இப்போ நடிகர் விஜய்க்கு திரைப்படத்துறையிலிருந்து ஒரு பெரிய போட்டியோ அல்லது அவருடைய முன்னேற்றத்தில் பொறாமை கொண்டு அவர் மேலும் வளர்ந்து விடுவாரோ என்ற அச்சம் கொண்டு யாரும் அவருக்கு இந்த மாதிரி அச்சுறுத்தல் விடணும்னு முயற்சி பண்ணியிருப்பாங்களா, அதை உளவுத்துறை கண்டுபிடிச்சிருக்குமா அப்படின்னு பார்த்தால், அவர் அத்தனை தூரம் தன் திறமையை வெளிப்படுத்தி வந்தவர் இல்லை. அவர் ப்ரொமோட்டடு ப்ராடக்ட். ஏற்கனவே நான் என்னுடைய இதில் சொல்லியிருக்கேன். அவர் வந்து ஸ்பான்சர்டு ப்ராடக்ட்னு சொல்லலாம். அதாவது அவர் அவங்க அப்பா வந்து சில திரைக்கதைகளை வைத்து அவரை படம் எடுத்தாலும் தோல்வி அடைந்தது. அவரை தொடர்ந்து ப்ரொமோட் செய்வதன் மூலமாக படம் தயாரிப்பதற்கு யார் தயாரிப்பார்கள்? முதல் படத்தில் காணாமல் போன கதாநாயகர்கள் நிறைய உண்டு திரையுலகத்தில். அதுபோல் இவர் வந்து முதல் படத்திலேயே திறமையெல்லாம் கொட்டி டான்ஸ் ஆடினார்லாம் சொல்ல முடியாது. அவருடைய டான்ஸ் வேணால் இப்போ வேணால் கொஞ்சம் மெச்சூர்ட், இப்போ கம்பேரிட்டிவ்லி இம்மெச்சூர்டு பெர்ஃபார்மன்ஸுக்கு அப்புறம் இப்போ வேணால் கொஞ்சம் கூடுதலாக மார்க் வாங்கியிருக்கலாம் ஒழிய இன்னும் அவர் நடனத்தில் அவர் ஒரு பெரிய நிலைக்கு வந்து விட்டார் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ திரைப்படத்துறையிலிருந்து ஒருவர் அவரை பொறாமை கொண்டு அவர் மீது மிகுந்த இது இன்னும் வளர்ந்துருவாரோ அப்படின்னு சொல்லி அவருக்கு மிரட்டல் விடுறதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை. ஸோ 25 வருடம் இருந்து விட்டார். அந்த பரிணாம வளர்ச்சி கூட அவர் முகத்தில் தெரியாது.
ஒரு நடிகராக அவர் எந்த இடத்திலும் அவர் ஏற்றுக்கொள்வது சற்று கடினம் தான். இது என்னுடைய பார்வை. அவருக்கு ஆயிரக்கணக்கான, மன்னிக்கணும், லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறார்கள். ஏன் கோடிக்கணக்கில் கூட இருந்துட்டு போகட்டும். அதனால் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நாம் நடிப்பதற்கு என்று நான் பழங்கால சிவாஜியை தான் சொல்வேன் அர்த்தமில்லை. இப்பவும் நடிப்பதற்கு நல்ல நடிகர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் சிறிய கேரக்டர்களாக நடிக்கிறாங்க. ஸோ சினிமா வேறு ஒரு விஷயம், நம் நோக்கம் அதுவல்ல, சினிமாவை ஆய்வதல்ல. ஆனால் அப்படி இருக்கிற ஒரு இடத்திலிருந்து இவருக்கு மிரட்டி தான் இவர் வளர்ந்துருவாருன்னு சொல்லி மிரட்டி இது பண்ணுற அளவுக்கு அங்கே ஒன்றும் சினிமா துறையிலேருந்து யாரும் செய்ய வேண்டியதில்லை. ஏன்னா இவருடைய உயரம் தெரியும், அவர்களுக்கு தெரியும். விட்டால் இவரே கொஞ்ச நாளில் வெளியே போயிடுவாருன்னு தெரியும். ஸோ அந்த இடத்துல அவர் அரசியலுக்கு வந்திருக்காருன்னு சொல்கிறவங்களாம் உண்டு. That's different issue. So cinema துறையிலேருந்து மிரட்டல்வதற்கு மாறுவதற்கோ அல்லது வந்ததற்கோ வாய்ப்பில்லை. இது நம்முடைய யூகம்தான். அவருக்கு ஏதோ மிரட்டல் கடிதமோ மெயிலோ வந்ததாக கேள்விப்படுறேன் நானும். இப்போ அவர் முன்னாள் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ரவி அவருடைய அஃபிஷியல் பேஜில் தான் போட்டிருந்தார், யூடியூப் இதில் தான் போட்டிருந்தார். அதை வச்சா நானும் சொல்கிறேன், மிரட்டல் கடிதமோ மெயிலோ அப்படின்னு உளவுத்துறை சொன்னதாக அவர் சொன்ன தகவல் தான். சரி, அப்போ சினிமா துறையிலேருந்து வந்திருக்க வாய்ப்பில்லை. அடுத்து அவர் என்ன துறையில் இயங்கினார்? அவர் விநியோகஸ்தகராகவுடைய, ஃபிலிம் டிஸ்ட்ரிபியூட்டராகவுடைய அந்த மாதிரி எனக்கு தெரியலை. சரி, அடுத்து அவர் செயல்பட்டது வந்து அரசியல் களம் தான். அரசியல் களத்தில் இவர் இறங்கும் பொழுதே முதல் மாநாட்டில் யாரெல்லாம் எதிர்த்தார்? ஒரு 2 வரிகள் பிஜேபி எதிர்த்தார், ஆளுநரை எதிர்த்து பேசினார், திமுகவை எதிர்த்து பேசினார். திமுகன்னு குறிப்பிடாமல் இதை அது என்னென்னா யாரையுமே ஒரு பேர் குறிப்பிடலை, சும்மா ஒரு வாட்டுக்கு சொன்னதை வச்சு நம்ம யூகிச்சுக்கலாம். அப்படி ஒரு நிலைப்பாடு தான் எடுத்தார். அப்போது பாஜகவிலிருந்து இவரை கூப்பிட்டு மிரட்டி மிரட்டி விடுற அளவுக்கு அவங்க ஒன்றும் அந்த மாதிரி வேலை செய்கிற வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க அப்படியே மிரட்டணும், ஒரு கட்சி நமக்கு எதிராக வளர்ந்துருச்சு, அது மிரட்டணும்னு நினச்சா அவங்க முதல்ல வளர்ந்துருக்கணும். இங்கே அவங்களே இன்னும் வளரல. மிரட்டல் பாணியிலாம் போய் ஒருத்தர் ஒரு கட்சி தலைவரை மிரட்டிலாம் அவருக்கு இடைஞ்சல் கொடுத்தலாம் ஒரு கட்சி ஜெயிக்க முடியாதுங்கிற ஒரு மெச்சூர்டு பாலிட்டிஷியன்ஸ் வந்து இதில் இருப்பாங்க. பொலிட்டிக்கல் சயின்ஸ், ஸோ பொலிட்டிக்கல் படித்தவங்க எல்லாம் இல்லை இதில் பாஜகவில் இருப்பாங்க. ஸோ அவங்களும் இதில் அவங்க போய் வேறு மிரட்டிக்க வாய்ப்பில்லை. திமுக, இதற்கு திமுக ஆளும் கட்சி, அவர்கள் மிரட்ட வேண்டும் என்றால் அதை மிரட்டல் கடிதமோ மெயிலோ கொடுக்க வேண்டியது இல்லை. அவங்க அரசியல் மேடைகள்லேயே அவங்க பேசக்கூடிய தைரியம் உள்ளவங்க தான். அந்த மாதிரி ஆட்கள்லாம் அவங்க கட்சியில் இருக்கிறாங்க. எதுக்கு நீங்கள் போய் ரொம்ப தூரம் போகிறீங்க, நாங்கள் அரசியல் கட்சியிலே மிரட்டி போட்டுறோம், மேடையிலே மிரட்டுறோம்னு சொல்லியிருப்பாங்க. அநாகரிகமாக பேசுவாங்க, அதை வச்சு பாதி மிரட்டுவார். ஸோ திமுக இதை மிரட்டி இருக்கும்னு எனக்கு என்ன தோணலை. காரணம், அவரை மிரட்டி பெரிய ஆளாக்க அவங்க விரும்ப மாட்டாங்க. அங்கே கட்சியில் இருக்க சீனியர்லாம் சொல்லுவாங்க, பார்த்துக்கலாம் வாங்க களத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா எம்ஜிஆரே பார்த்தவங்க அப்படிங்கிற தைரியம் அவங்களுக்கு இருக்கும். ஸோ மீதம் இருப்பது வந்து அதிமுக. அவங்களோட கூட்டணியெல்லாம் போடுறேன், அவங்களுக்கு அவங்க பிரச்சனையை தீர்க்க முடியல. அதனால் அவங்களும் போய் இந்த மாதிரி மிரட்டல் கடிதம், இவரை போய் அப்படி மிரட்டணுன்ற ஸ்டேஜுக்கு அதிமுக போயிருக்க வேண்டிய அவசியம் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. நான் சொல்கிறதெல்லாம் ஒரு ஆய்வு பார்வை தான். இதை கடந்து வேறு ஏதாவது ஒரு இது பண்ணியிருக்காரு, அப்படி அதிமுகவோட உரசல் போக்கை மோதல் போக்கை கடைபிடிக்கிறாரா என்பது தெரியாது. ரைட், அது ஒரு பக்கம்.
இறுதியாக சர்வதேச பயங்கரவாத அமைப்புகள் அல்லது சில ஆயுதம் ஏந்திய போராட்ட குழுக்கள், நக்சல்கள் என்று சொல்லப்படுபவர்கள், அது உலகளாவிய சர்வதேச அளவில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து அவர்கள் வந்து இவர் விஜய்க்கு ஏதாவது மிரட்டல் விடுத்திருக்கிறாங்களா தெரியாது. ஆனால் ஒரு சர்வதேச பயங்கரவாத அமைப்புகளும் சரி, நக்சல் குரூப்புகளும் சரி, குழுவினரும் சரி, ஆயுத போராட்ட கழகக்காரர்களும் சரி, இவர்கள் யாரும் மெயிலோ இல்லை கடிதமோ போட்டுட்டு இருக்க மாட்டாங்க. நினைச்சா வருவாங்க, அவங்க என்ன டார்கெட்டோ முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அவர்கள் வந்து மிரட்டல் துணியில் போய் அந்த அர்த்தத்தில் சொல்கிறேன். அவருக்கும் அந்த மாதிரி இவர் சர்வதேச அமைப்புகளை குறித்து இவர் பேசுனது கூட கிடையாது. பேசுகிற தைரியம் அவருக்கு இல்லை. இப்போ நான் கூட தைரியமாக சொல்லுவேன், இது இந்த இயக்கம் ஒருவேளை ஏதாவது நடந்தது, நான் சும்மா நான் தைரியமாக சொல்கிறேன்றக்காக சொல்கிறதுனால, ஏதாவது நடந்துச்சுன்னா, ஒரு நிகழ்வு நடந்தால் அது எந்த அமைப்பு எந்த பின்னணியிலிருந்து வந்திருந்தாலும் சரி, அதை வெளிப்படையாக கூறக்கூடிய தன்மை உண்டு. சார்பு தன்மையோட எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த மாதிரி கூட விஜய் வந்து ஏதாவது இந்த பயங்கரவாத அமைப்புகளுக்கு எதிராக மக்கள் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் அப்படின்னு கூட சொல்லலை. பயங்கரவாத அமைப்புகளை பற்றி ஒரு தவறாக பேசணும், எதிர்த்து பேசணும், ஒரு கான்ட்ரவர்ஷியலாக பேசணும்னு கூட அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் ஒரு குறைஞ்சபட்சம் இது கூட சொன்னதில்லை. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து இவருக்கு மிரட்டல் விடுப்பாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த காரணங்களும் இல்லை. ஸோ உளவுத்துறைக்கு ஏதோ ஒரு காரணம் தெரிஞ்சிருக்கு, அல்லது உளவுத்துறைக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கலாம். நாம் இவ்வளோ நேரம் நான் உங்களோட பேசின இந்த காரணங்கள் எல்லாம் கடந்து ஏதோ ஒரு காரணம் கிடச்சிருக்கு. அதாவது இது பண்ணி பார்த்துருக்குறாங்க. அதனால தான் அவரை ஒய் பிரிவு பாதுகாப்பெல்லாம் கொடுக்குறாங்க. காரணம் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க இல்லையா? இவரும் காரணம் இல்லாமல் ஏற்றுக்க மாட்டார்ல, எனக்கு இதுக்கு வேணாம் விடுங்க அப்படின்னு சொல்ல மாட்டார் இல்லையா? அப்போது இதையெல்லாம் கணக்கு வச்சு பார்த்தா அவருக்கு வந்து அவர் ஏற்கனவே இயங்கி கொண்டிருந்த அல்லது இப்போ சமீப கொஞ்சம் கடைசி கட்டமாக இயங்கிட்டு இருக்கிற சினிமாத்துறை, அரசியல் கட்சிகள், சர்வதேச பயங்கரவாத அமைப்புகள் அல்லது ஆயுத போராட்ட குழுக்கள், ஸோ எந்த கருத்தியலோடும் இவர் மோதவில்லை என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா தைரியமாக சொல்லவும் மாட்டார். திருப்பரங்குன்ற மலையில் என்ன நடக்குன்னு அவர் தெரியுமா? இன்னொருத்தருடைய வியூகத்தில் இவர் வெற்றி பெற்று வராருன்னா இவருக்கு போய் நம்ம ஓட்டு போட்டு இவரை கொண்டு வந்து இவர் அப்போ இவர் யாரையா ஒருத்தர் வச்சு வேலை செய்வார், நம்ம பார்த்துட்டு இருக்கணுமா? அவசியம் இல்லையே. எந்த அரசியல் அறிச்சோடையும் இல்லை. இவர் போய் ஒய் பாதுகாப்பு ஏன் கொடுத்தாங்க தெரியல. அது வந்து நம்ம ஆதங்கத்திலேயோ இல்லை ஏதாவது அவரை பற்றி பேசணுன்றதுக்காகவும் சொல்லலை. ஆனால் இதையெல்லாம் கடந்து இறுதியாக ஒரு பாயிண்ட் எனக்கு சொல்லணும்னு தோணுது. என்னென்னா, கண்காணிப்பு வளையத்துக்குள் வைத்துக் கொள்கிறார்களோ, இந்த தேர்தல் வியூக பொறுப்பாளர்கள்லாம் என்ன கொண்டு போகிறாங்க, எப்போ போனாங்க, என்ன வந்தாங்க, எவ்வளோ நேரம் ஆலோசனை பண்ணாங்க, இந்த குறிப்புகளெல்லாம் யாரோ ஒரு கட்சிக்கு ஒரு தலைமைக்கு தேவைப்படலாம். அப்போ அவர்கள் அதை எடுத்துக்கொள்வதற்கு யாரோ எதுக்கு ஒய்பிரிவு கொடுத்தவங்க மத்திய அரசுங்கிறப்போ பிஜேபியாக தான் இருக்கும். ஸோ இது ஒருவேளை காரணமாக இருக்குமோ என்ற சந்தேகம் எனக்கு இது கண்காணிப்பு வளையம்தான். மத்திய அரசு அந்த மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கும் பாஜகவினுடைய ஒரு கண்காணிப்பு வளையத்துக்குள் தான் இது வந்திருக்கிறது அப்படிங்கிறது என்னோட ஒரு மேக்சிமம் யூகமாக இருக்குது. மற்றதெல்லாம் நேரப்போக்குக்கு அல்லது வேறு ஏதாவது திசை திருப்பி விடணும் வேணால் பேசலாம். நான் இவ்வளோ நேரம் பாருங்கள், எல்லாத்தையும் ஆய்வு செய்து கடைசியில் தான் அதை சொல்ல வரேன். தொடர்ந்து உங்கள் கருத்துக்களை கூறுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோக்கள் கிடைக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.